கோவை இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியில் லயன்ஸ் 324 D மற்றும் லியோ கிளப் இணைந்து போதைப் பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வு பேரணியை நடத்தியது. சர்வதேச போதைப் பொருள் விழிப்புணர்வை முன்னிட்டு பெருகி வரும் போதைப் பொருள் பயன்பாட்டை தடுக்கும் விதமாக மத்திய, மாநில அரசுகள் தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர். இந்நிலையில் போதை பழக்கத்தினால் ஏற்படும் சமுதாயம், கலாச்சார சீரழிவுகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக லயன்ஸ் கிளப் 324 D மற்றும் லியோ 324 D மாவட்டம் இணைந்து கோவை இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி சுற்று பகுதிகளில் 400 மாணவ மாணவியர் கலந்து கொண்ட விழிப்புணர்வு பேரணியை நடத்தியது. இந்நிகழ்ச்சியில் கௌரவ அழைப்பாளர்களாக ரேஸ்கோர்ஸ் காவல் நிலைய ஆய்வாளர் அர்ஜுன் குமார் மற்றும் மாற்றம் மறுவாழ்வு மையத்தின் இயக்குனர் காளிதாஸ் பாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக நடைபெற்ற துவக்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரும் போதைப்பொருள் விழிப்புணர்வு உறுதிமொழியை எடுத்துக் கொண்டனர். தொடர்ந்து சிறப்பு விருந்தினர்கள் பேசுகையில், போதைப் பொருட்களுக்கு அடிமையானவர்கள் திருட்டு, கொள்ளை, அடிதடி, கொலை, பாலியல் தொந்தரவுகளில் மட்டுமின்றி தீவிரவாத செயல்களிலும் ஈடுபடுகின்றனர். போதைப் பொருட்கள் பயன்படுத்துவோர்களுக்கு மட்டுமின்றி அவர்களது குடும்பமும் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. சமுதாயம், கலாச்சார சீரழிவுகளுக்கும் போதை பழக்கம் காரணமாகிறது. அரசின் வழிகாட்டுதல் படி போதைப் பொருட்கள் இல்லா தமிழ்நாட்டை உருவாக்க காவல்துறை முனைப்புடன் செயல்பட்டு வருகிறது. போதைப் பொருட்கள் இல்லா சமுதாயத்தை உருவாக்க மாணவ மாணவிகள் முன்வர வேண்டும் என பேசினர். துவக்க நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக லயன்ஸ் கிளப் 324 D மாவட்ட ஆளுநர் சண்முகசுந்தரம், கல்லூரி முதல்வர் டாக்டர் பொன்னுச்சாமி, முதலாம் துணை ஆளுநர் பாரதி, இரண்டாம் துணை ஆளுநர் ராதிகா மது, PDG ரா தங்கப்பழம், CS Anand, Robert மணி மற்றும் ஏராளமான அரிமா தலைவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு பேரணியை துவக்கி வைத்தனர். இதில் கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டு போதை பழக்கத்தினால் ஏற்படும் சமுதாயம், கலாச்சார சீரழிவுகள் குறித்த பதாகைகள் ஏந்தியபடி ஊர்வலமாக சென்றனர்.